Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் குட் ஃப்ரைடே என்று சொல்லப்படுகிற ஒரு நாள் காலையிலே உங்களை பார்க்கும்படியாக கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி. குட் ஃப்ரைடே, பெரிய வெள்ளி, துக்க வெள்ளி என்று சொல்லக்கூடாத நாளில் வந்திருக்கிறோம். இன்றைக்கு உலகமெல்லாம் இந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை குறித்து தியானம் பண்ணுகிற நாள். எல்லா சபைகளிலும் கர்த்தர் சொன்ன 7 வார்த்தைகள், சிலுவையிலே சொன்ன 7 வார்த்தைகளை குறித்து தியானம் பண்ணுவாங்க. இந்த நாளில் நாம் முதலாம் வார்த்தையை இன்னைக்கு சற்று நேரம் தியானம் பண்ணலாம். ஆண்டவருடைய வசனங்களை ஆராய்ந்து பார்ப்பதனால் நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. இந்த நாளிலும் லூக்கா என்ன சுவிசேஷத்தில் 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம், லூக்கா 23:34 அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்காள் என்றார். பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்காள் என்று சொல்லி முதலாவது வார்த்தையை சிலுவையிலே ஆண்டவர் தொங்கிக் கொண்டு வேதனையோடும் துன்பத்தோடும் இரத்தம் வடிகிற தலையோடும் உடம்போடும் அப்படியே அங்கே தொங்கிக் கொண்டிருக்கும் போது சொன்ன வார்த்தை என்ன சொல்லுகிறார் பாருங்க. இவரைக்கு விரோதமாக எழும்பின ஜனங்களை மன்னிக்கும்படி பிதானவர்கிட்ட கேட்கிறார். ஏன்னா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, பிதாவை இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஏதோ நம்ம தப்பு பண்றோங்கிற எண்ணமும் இல்லை. இதே போல சாதாரண மனுஷன் பண்ணணும், மனுஷனை பண்ணாலும் தப்பு தான். சாதாரண மனுஷனுக்கு ஒரு இது கொடுக்கும்போது கூட தப்பு தான். ஆனா இவர் யாரை இவர்கள் சிலுவையிலே தொங்க போட்டிருக்கிறார்கள், யாரை அடித்து, யாரை சிலுவையிலே அறைந்து, யாருடைய தலையிலே முள்முடி சூடியிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது இந்த உலகத்தெல்லாம் படைத்த சர்வ வல்லவர் என்று சொல்லி நாம பார்க்கிறோம். அப்போ இவர்களுக்கு நீங்க இந்த குற்றத்தை சுமத்துனா அவங்க தப்பிக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு நான் யாருன்னு தெரிஞ்சிருந்தேன்னா அப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க. அதனால பிதாவை இவர்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, தாங்கள் செய்கிறது என்னதென்று அவங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லி ஆண்டவர் நோக்கி பண்ணின ஒரு ஜெபத்தை தான் இங்கே பார்க்கிறோம். ஒரு மன்னிப்பை கொடுக்கிற தேவன் மன்னிப்பை குறித்து இங்கே சொல்லியிருக்கிறார். பாருங்க, நம்மெல்லாம் நம்முடைய காரியத்தை யோசனை பண்ணி பாருங்க. நமக்கு விரோதமா எழும்பினவர்கள் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைப்போமா? நமக்கு விரோதமாய் பாவம் செய்து, நமக்கு விரோதமாய் கொடூரமான காரியங்களை செய்தவர்களுக்கு நாம் என்ன பிரதிபலனை செலுத்துவோம்? என்ன கொடுப்போம்? ஒரு திட்டு கூட திட்டாம இருப்போமா? ஆனா ஆண்டவர் சொல்றார் பாருங்க, அவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கா என்று சொன்ன வார்த்தையை யோசனை பண்ணி பாருங்க. அவர் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தாருங்கிற நோக்கத்தை இந்த ஒரு வசனத்திலே அவர் முடிச்சிட்டார். சோதரம்.
நோக்கத்தை முடித்தார். இவர்களை மன்னிக்கும்படி, இவர்கள் பாவத்தை மன்னிக்கும்படி இந்த உலகத்துக்கு வந்த நோக்கத்தை நிறைவேற்றினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நிலைமை, இந்த எண்ணத்தை தான் ஒவ்வொரு ஜனங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார். என்னை ஆராதிக்கிறவன், என்னை பின்பற்றுகிறவன் என்னை போல இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார். அதனால முதல்ல செஞ்சு காட்டினார். பாரு, என்னை முள்முடி சூடினார்கள், அடித்தார்கள், உதைத்தார்கள், எனக்கு ரெண்டு கைகளிலும் ஆணிகள் அடித்தார்கள், கரங்களிலே ஆணிகளை அடித்தார்கள், கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அடித்தார்கள். ஐயோ, என்னை சவுக்கால் அடித்தார்கள். ஒவ்வொரு சவுக்கும் பிச்சுக்கிட்டு வந்தது, இரத்தமாய் வந்தது, உடம்பெல்லாம் இரத்தத்திலே அவர் தோய்க்கப்பட்டிருந்தார். அப்பொழுதுதான் சொல்லுகிறார், வலி வேதனை தாங்க முடியல, வெயில் பயங்கரமா அடிக்குது. இந்த சூழ்நிலையிலே பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லி தனக்கு விரோதமாக எழும்பின ஜனங்களை மன்னிக்க சொல்லி ஜெபித்த அந்த உள்ளத்தை சற்று யோசனை பண்ணி பாருங்க. இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, நாம் எந்த அளவுக்கு தூரமாக இருக்கிறோம், எந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு மேலே கோபத்தோடும் விரோதத்தோடும் பயங்கரமான காரியத்தோடு இருக்கிறோம். கர்த்தருடைய காரியத்தை நோக்கி பாருங்கள். தேவன் நமக்கு செய்த உபகாரத்தை பாருங்கள். தேவன் நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களுக்காக நொறுக்கப்பட்டு, அவர் ஒரு குற்றவாளிகள் ஒருவனாய் எண்ணப்பட்டார். வசனத்தை மேல படிச்சு பார்க்கும்போது மூணு குற்றவாளிகள், ரெண்டு குற்றவாளிகள் வலது சைடு இடது சைடு, நடுவில் ஒரு குற்றமற்றவர் தொங்கிக் கொண்டிருந்தார். அந்த குற்றமற்றவர் தான் சொல்லுகிறார், பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்காக அவர் வேண்டிக் கொண்டார். இன்னைக்கு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கு ஒரே ரீசன் என்ன தெரியுமா? கர்த்தர் நமக்காக வேண்டிக் கொண்டு 2000 வருஷங்களுக்கு முன்பாக கல்வாரி சிலுவையிலே, கொல்கதா மலையிலே, கல்வாரி சிலுவையிலே நமக்காக அடிக்கப்பட்டு தொங்கிக் கொண்டிருந்தார். நமக்காக ஜீவனை கொடுத்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதனால பாருங்க, அப்போ அவர்களுக்கு சொல்லும்போது பிதாவை நோக்கி ஜெபிக்கிற ஜெபம், இவர்களை மன்னிங்க ஆண்டவர். ஒருவேளை இவங்க மன்னிக்கலைன்னா இவங்க பண்ண தப்புக்கு தண்டனை கொடுத்தா தாங்க மாட்டார்கள். சோத்திரம். அவர்கள் தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். தெரிந்திருந்தால் அப்படி செய்ய மாட்டாங்க, எனக்கு தெரியும். அவருடைய கண்கள் மூடப்பட்டிருக்கிறது, மனக்கண் குருடாய் வைத்திருக்கிறது. எல்லாரும் சிலுவையில் அறையும், சிலுவையில் என்று சொல்லும் போதெல்லாம் அவர் மனக்கண் குருடாய் இருக்கிறது. ஏதோ ஒரு சாதாரண மனுஷர் தான் சிலுவையில் அறையும் நினைச்சாங்க. அவ்வளவு அவர் அதிசயத்தை அற்புதங்களை செய்திருந்தாலும் அவர்களுக்கு விரோதமாய் அவர் ஜனங்கள் தூண்டி விடப்படுகையில் அப்படி பேசும்போது ரொம்ப வேதனையோடு தான் அவர் இருந்திருக்கலாம். பாருங்க, இப்படி சொல்லிட்டாங்களேன்னு மேல மனஸ்தாபப்படாம தாங்கள் செய்யறது இன்னதென்று அறியாதீர்கள் என்று சொன்னார். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே ஒரு மன்னிப்பை கொடுக்கும்படிதான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து சிலுவையில் தொங்கும் போது அவர் சொல்லுகிறாரு, வேதனை தாங்க முடியாத வேதனை, ஒரு பக்கம் ரத்தம், ஒரு பக்கம் தண்ணீர், ஒரு பக்கம் நாவு வறண்டு போனது, ஒரு பக்கம் பசி, எல்லாவற்றிலும் அவர் சொல்லுகிறார், பிதாவே இவர்களை தாங்கள் சரின்னு தரியாக்கள் சொல்லி சொன்னார். இப்போ ரெண்டு கள்ளர்களும் ரெண்டு சைடில் இருக்கிறாங்க. ஒருவன் பார்த்துட்டு இருக்கிறான், ஐயோ இவ்வளவு நான் குற்றம் ஒன்றும் செய்யவில்லையே என்று ஒருவன் சொல்கிறான். ஒருவன் சொல்லுகிறான், நீ உண்மையான தேவனுடைய குமாரனால் எல்லாரையும் காப்பாற்று என்று சொல்லுகிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தருடைய ஜெபம் என்னவா இருந்தது நீங்க பார்த்தீங்கன்னா, பிதாவே இவர்களை மன்னியும் தாங்கள் செய்கிறது என்னது என்று அறியார். இன்றைக்கும் கூட கர்த்தர் நமக்காக வேண்டிக் வசனம் சொல்லுது, என்ன சொல்லுது தெரியுமா? பிதாவின் வலது பாரிசத்திலிருந்து நமக்காக வேண்டுதல் பண்ணி கொண்டிருக்கிறார். என்ன வேண்டுதல் தெரியுமா? இவர்கள் மன்னிச்சிருங்க ஆண்டவரே, இவர்கள் மனம் திரும்பிடுவாங்க, இவங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டாம் என்கிற ஒரு வேண்டுதலை செய்து கொண்டிருக்கிறார். நாட்களை சற்று யோசனை பண்ணுங்க, இந்த நாளை யோசனை பண்ணுங்க. இந்த குட் ஃப்ரைடே அன்று முதல் வார்த்தை மன்னிப்பை கொடுக்கிற வார்த்தை. இன்றைக்கு கர்த்தர் நம்ம எல்லாரையும் மன்னிச்சிருக்கிறார், உங்களையும் மன்னிச்சிருக்கிறார். அவர் மன்னித்தது போல் நாமும் பிறரை மன்னிக்க இந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுங்க. அப்படிப்பட்ட எண்ணங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. பிறர் உங்களுக்கு விரோதமாக செய்த பாவங்களை மன்னிங்க, குற்றங்களை மன்னிங்க. அப்பொழுது பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். ஒப்பு கொடுக்கலாமா? நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளையிலே, இந்த குட் ஃப்ரைடே கால வேளையிலே ஆண்டவரே, பெரிய வெள்ளி என்று சொல்ல கால வேளையிலே ஆண்டவரே, பிதாவே, இவர்களை மன்னி தாங்கள் சரி என்னதென்று அறியாதிருக்காள் என்ற ஒரு வார்த்தையை தியானித்து பார்த்தையா. நீர் எங்களுக்காக ஆண்டவரே கடை சொட்டு ரத்தம் வரை சிந்தினீர், மன்னிப்பை கொடுக்கும்படி ஜெபம் பண்ணினீர். இந்த ஜெபத்தை ஆண்டவரே கேட்டு ஆண்டவரே ஜனங்கள் மேல் குற்றம் சுமராதபடிக்கு நீ மன்னித்தீரான். கரங்களில் ஒப்பு கொடுக்கும். இந்த நாட்களில் மன்னிப்பு நான் இயேசு மன்னித்தது போல் நாங்களும் பிறரை மன்னிக்க எங்களுக்கு உதவி செய்யும். அப்படிப்பட்ட நல்ல இதயத்தை தாரும். எல்லா கடினமான பழிவாங்க எண்ணங்களை எல்லாம் எடுத்து போடும்படி செபிக்கிறோம். ஆசீர்வதி. இந்த நாளில் கூட புதிய ஆசீர்வாதத்தை பெற தகுதியாய் எல்லாரையும் மாற்றும் கிருபை கொள்ளுமாறு தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். பிதாவே மன்னியும் சொன்ன வார்த்தை நமக்கு மாத்திரம் உலகத்தின் சகல ஜனங்களுக்கு சொன்னார். இன்றைக்கும் அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு ஒப்புக் கொடுங்க, மற்றவர்களை மன்னி. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தையும் சந்திக்கும். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பெரும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும். உம்மாலன்றி இது யாரால் கூடும்? பெரும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும். உம்மாலன்றி இது யாரால் கூடும்? ஆகாயத்து.